யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஷரியத்திலே இருக்கக்கூடியவர்களே, ஆமினு, நீங்கள் தரீக்கத்துக்கு வாருங்கள், தரீக்கத்துக்கு வாருங்கள். லாகிர் இருக்கக்கூடியவர்களே, பாத்தினத்தான யானத்துக்குள் வாருங்கள். ஏட்டிலே படித்தவர்களே, ஆளை வைத்து வடிக்க வாருங்கள். ஏட்டின் மூலமாக அல்லாஹுவை அறிந்தவர்களே, இனி ஒரு ஆளை வைத்து அவர் கரம் பிடித்து அல்லாஹ் யார் என்பதை அறிந்து தெரிந்து நன்மக்களாக ஸ்ரீதேவிகளாக மாற வாருங்கள் என்பதாக அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த திருக்குர்ஆன் வசனத்திலே மிக அழகாக சொல்லி காட்டுகிறான்.
Eller meydanın piri Şeyh Nazım el Hakkani.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா மாலிகுல் முல்க் யா சுல்தானுல் யா ஷேக் மௌலானா நாசிம் ஆதில் ஹக்கானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அருமறையாம் என்ற திருமறையிலே சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, ஆமினு பில்லாஹி வரசூலிஹி, நீங்கள் அல்லாஹ்வையும் ரசூலையும் கொண்டு ஈமான் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் அருமறையாம் என்ற திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே என்று சொன்னால், ஆமனு என்று சொன்னாலே ஆட்டோமேட்டிக்கா வந்து அல்லாஹுவையும் ரசூலையும் கொண்டு ஈமான் கொண்டவர், அவருக்கு நாங்கள் சொல்லலாம் ஆமனு. அப்படி இருக்க ஆமினு பில்லாஹி வரசூலிஹி, நீங்கள் அல்லாஹுவையும் ரசூலையும் கொண்டு ஈமான் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் அருமறையாம் என்ற திருமறையிலே மிக அழகாக சொல்லி காட்டுகிறான். இந்த திருக்குர்ஆனுடைய வசனத்தை சூஃபியாக்கள் தரீக்கத்து பைஅத்து என்ற உன்னதமிக்க அகமியம் நிறைந்த அனைத்து விதமான பொக்கிஷங்களும் இந்த திருக்குர்ஆனுடைய வசனத்திலே இருக்கிறதை மிக அழகாக சொல்லி காட்டுவார்கள். யாயுகல்லதீன ஆமனு, ஷரியத்திலே இருக்கக்கூடியவர்களே, ஆமினு, நீங்கள் தரீக்கத்துக்கு வாருங்கள், தரீக்கத்துக்கு வாருங்கள். லாகிர் இருக்கக்கூடியவர்களே, பாத்தினத்தான யானத்துக்குள் வாருங்கள். ஏட்டிலே படித்தவர்களே, ஆளை வைத்து வடிக்க வாருங்கள். ஏட்டின் மூலமாக அல்லாஹுவை அறிந்தவர்களே, இனி ஒரு ஆளை வைத்து அவர் கரம் பிடித்து அல்லாஹ் யார் என்பதை அறிந்து தெரிந்து நன்மக்களாக ஸ்ரீதேவிகளாக மாற வாருங்கள் என்பதாக அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த திருக்குர்ஆன் வசனத்திலே மிக அழகாக சொல்லி காட்டுகிறான்.
கௌசுல் ஆலம் குத்துபுல் அக்தா முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கதசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்கள் தங்களுடைய முஹிப்பீன்களுக்கு முரீதீன்களுக்கு நல்ல உபதேசங்களை சொல்லும் பொழுது அடிக்கடி அடிக்கடி யாயுல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இத்தகுல்லா, அல்லாஹுவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், வபுத்தகு இலைஹில் வசீலா, நீங்கள் அல்லாஹுவை அடைவதற்காக வேண்டி ஒரு ஷேகை நீங்கள் கரம் பிடித்துக் கொள்ளுங்கள், வஜாஹிது ஃபீ சபீலிஹி, அந்த ஷேகின் மூலமாக இந்த உலகத்திலே நீங்கள் ஜிஹாத் செய்யுங்கள், நீங்கள் வெற்றி பெற்றவர்களாக மாறுவீர்கள் என்பதாக கௌசுல் ஆலம் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்கள் தங்களுடைய முஹிப்பீன்களுக்கு முரீதீன்களுக்கு அடிக்கடி அடிக்கடி இறைநேச செல்வர்களுடைய அகமியங்களை கொண்டு இறைநேசர்களுடன் நாங்கள் தொடர்பாக இருக்க வேண்டும் என்பதை கொண்டும் ஷேகுடையத்தை நாங்கள் பையத்து பெற்று அவர்கள் மூலம் என்ன எங்களுக்கு தரப்படுகிறதோ அவைகளை நாங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்பதை குறித்து அடிக்கடி அடிக்கடி சொல்லி காட்டுவார்கள். சுல்தானுல் அவுலியா மௌலானா ஷேக் நாசிம் ஹக்கானி Naqshbandi கதசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்கள் தரீக்கா அது எத்தனை அழகு பாருங்கள், மிக அழகாக சொல்லி காட்டுகிறார்கள். இன்றைக்கு தரீக்கத் என்றாலே அது வந்து சிலர்களுக்கு ஒரு எலர்ஜிக், மார்க்கத்தில் இல்லாத ஒன்று, அது பிதுஅத்தான செயல் என்றெல்லாம் சிலர்களுடைய கற்பனையில். ஆனால் தரீக்கா அது எத்தனை அழகு பாருங்கள், தரீக்கா எத்தனை அழகு மிக்கது என்பதை பற்றி உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் எடுத்துச் சொல்லுங்கள். அதுவே இஸ்லாத்தின் உயிர் நாடி என்பதை உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்கள். அதுவே நடுநிலையான வழி என்பதை உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் விளக்கிக் கூறுங்கள். அதுவே அதபு ஒழுக்கத்தை கற்றுத்தரக்கூடிய வழி என்பதை மிக அழகான முறையிலே உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்கள். எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வகுத்து தந்த வழி என்பதை தயமாய் உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். மஷாயிக்மார்களான யானவான்கள் எடுத்து நடந்த வழி என்பதை நேசத்துடன் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்கள். அவுலியாக்களான நன்மக்களான ஈடேற்றம் பெற்ற ஈடில்லாத வழி நிறைந்த இறைநேசர்கள் யார் என்பதை நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். அந்த இறைநேசர்கள் பெரும் மக்கள்கள் நம்மளை விட பெரியவர்கள் கிடையாது, அதை நினைக்கவும் வேண்டாம் என்பதை உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் வற்புறுத்தி சொல்லிக் கொடுங்கள் என்பதாக மௌலானா சுல்தானுல் அவுலியா முஹம்மது நாசிம் ஆதில் ஹக்கானி கத் நக்ஷபந்தி கத்தசல்லாஹு சிர்ரகுல் அசீஸ் அன்னவர்கள் மிக அழகான முறையிலே தரீக்கத் என்றால் என்ன என்பதை மிக அழகான முறையிலே சொல்லித் தருகிறார்கள். ஒருவர் தரீக்கத்தை பற்றி கற்றுக்கொள்ளும் பொழுது அந்த தரீக்கத்திலே அவர் நுழைய வேண்டும் என்றால் ஒரு ஷேகிடத்திலே பையத்தெடுக்க வேண்டும். ஷேகுனா மக்கத்தார் வாப்பா நாயகம் அன்னவர்களை பின்தொடரக்கூடியவர்களாக இருந்தாலும், அவர்கள் மீது ஆசை வைக்கக்கூடியவர்களாக இருந்தாலும், அவர்கள் கொண்டு போகக்கூடிய இந்த தரீக்கத்தை ஓரத்திலிருந்து அழகு பார்க்கக்கூடியவர்களாக இருந்தாலும், அன்னவர்களிடத்திலே பையத்தெடுக்கும் பொழுது, ஆத்மீக ஒப்பந்தம் செய்யும் பொழுது, உணர்வு ரீதியான முறையிலே பலவிதமான அதிசயங்களை, பலவிதமான இன்பங்களை காணலாம். பையத் எனும் ஆத்மீ ஆத்மீக ஒப்பந்தம். சிலர்கள் கேட்கிறார்கள், பையத் என்பதன் கருத்து என்ன? பையத்து எடுப்பதின் மூலமாக என்னதான் தேவை இருக்கிறது? பையத்தின் தேவை என்ன என்பதை குறித்து மௌலானா சுல்தானுல் அவுலியா ஷேக் நாசிம் ஆதில் ஹக்கானி கத்தசல்லா சிர்ரகுல் அசீஸ் அன்னவர்கள் இதோ மிக அழகாக சொல்லுவார்கள். உங்களின் கல்வை உங்களின் ஷேகிடம் நீங்கள் ஒப்படைப்பது, இதுவே என்னிடம் உள்ள மிகவும் விலை மதிப்புள்ள பொருள், அதை நான் உங்களிடத்திலே ஒப்படைக்கின்றேன் என்று கூறுவது, அதுவே பைஅத். நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் உங்களுக்கு நல்லொரு நல்லொரு ஷேக் அமைந்து விடுவார். அவர் உங்களுக்கு விளையாட்டு காட்ட மாட்டார். நீங்கள் துர்ப்பாக்கியசாலியாக இருந்தால் உங்களுடைய கல்வை பந்தாடுகின்ற யாரோ ஒருவர் உங்களுக்கு கிடைத்து விடுவார். அவர்கள் சொல்லுவார்கள், உங்களுடைய ஷேகிடத்திலே நீங்கள் கரம் பிடித்து அவர்களிடத்திலே உங்களுடைய கல்வை நீங்கள் ஒப்படைத்து விட்டால் அவர்கள் உங்களுடைய கல்வை பாதுகாப்பார்கள்.
எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா அருமறையாமிட திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், திஜாரத்தல் அன்தஹு, சர்வ சக்தியான அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா கூட சொல்கிறான், அது ஒரு நல்ல வர்த்தகமாக இருக்க வேண்டும், நல்ல வியாபாரமாக இருக்க வேண்டும். சர்வ சக்தியான அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு வ தஆலா உங்களுக்கு நல்லொரு வர்த்தகத்தையே அளித்திருக்கிறான். மக்கத்தார் வாப்பா நாயகம் அன்னவர்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இது எங்களுடைய வாழ்க்கைக்கு கிடைத்த மிகவும் ஒரு பொக்கிஷம். ஒரு முரீத், பையத்தெடுத்த ஒரு முரீத், அவர் மரணிக்கும் பொழுது ஷேக் அவரிடத்துக்கு வருகிறார். அவர் ஈடேற்றம் பெற்று வெறியாக வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த நேரத்திலே உதவி புரிவார். யௌமுல் கியாமா, நீதி தீர்ப்பு நாள், அதுவே கடுமையானது, நம்ம எல்லோருக்கும் தெரியும். நீங்கள் இருளில் இருக்கும் பொழுது அங்கு உங்களை ஷேகுக்கு காண்பிக்க கொடுக்கப்படும். அவர்கள் இவர் என்னுடைய முரீத் என்று உங்களை அந்த இருளிலிருந்து தூக்கி எடுப்பார்கள். அவர்களின் நிழலில் கீழ் உங்களை வைத்துக் கொள்வார்கள். பின்னர் முரீதீன்கள் முஹிப்பீன்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து சிராத்தே முஸ்தகீமா என்ற அந்த பாலத்தை கடப்பார்கள் என்றெல்லாம் சுல்தானுல் அவுலியா ஷேக் நாசிம் ஆதில் ஹக்கானி Naqshbandi கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்கள் பையத்து ஆத்மீக ஒப்பந்தம் செய்தல் என்பதை குறித்து மிக அழகாக நம்மளுக்கு சொல்லித் தருகிறார்கள். பேரன்புக்கினியவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இவ்வாறு தரீக்கத்தை அறிந்து ஒரு ஷேகிடத்திலே பையத்தெடுத்தவுடன் எங்களுக்கு என்னதான் துன்பங்கள் ஏற்பட்டாலும், கஷ்டங்கள், கவலைகள், நிம்மதி இல்லாத விடயங்கள், வியாபாரத்தின் நஷ்டம், இப்படியான ஒரு நெருக்கடியில் நாங்கள் இருக்கும் பொழுது எங்களுடைய ஷேகுடன் நாங்கள் இணைப்பை கொண்டு வர வேண்டும். ஷேகிடத்தில் நாங்கள் பையத்தெடுத்து விட்டால் உங்களுடைய அத்தனை விதமான ஹலாலான ஹாஜத்துக்கள், நாற்றங்கள், தேற்றங்கள், தேவைகள் இவைகளை நீங்கள் செய்வதற்கு முன்னால் அவரிடத்திலே ஆலோசனை கேட்க வேண்டும். அவரிடத்திலே அணுகி இதை நான் செய்ய இருக்கிறேன், இதை பற்றியான ஒரு மஷூரா, ஒரு தகவலை எனக்கு தாருங்கள் என்று நீங்கள் அவரிடத்திலே கேட்கும் பொழுது அது சிறப்பாக நடக்குவதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே துவா பிரார்த்தனை செய்தவர்களாக அதற்கான வழிமுறைகளை எங்களுக்கு காட்டித் தருவார்கள். பேரன்புக்கினியவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இவ்வாறான உன்னதமான கண்ணியம் மிகுந்த சிறப்பான விடயங்களை தரீக்காதான் இன்று நம்மளுக்கு போதித்துக் கொண்டிருக்கிறது.
Eller meydanın piri Şeyh Nazım el Hakkani.